கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து சில வார்த்தைகள் யார் யாருக்கு இப்போ நான் பேச போகிற ஆண்டவருடைய வார்த்தைகள் பிரயோஜனமாக இருக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. இதே சூழ்நிலையில் கர்த்தர் என் மூலமாய் பேச போகிற இதே சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருக்கிறதால தான் இந்த வார்த்தையை உங்களை கேட்குறதுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்குது. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். கர்த்தர் உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தைகளை நிச்சயமாக உங்கள் கூட பேசுவார். இப்போ நமக்கு என்ன சூழ்நிலை தெரியுமா? கிறிஸ்தவங்களுக்கு கிறிஸ்தவங்க மூலமாகவே எதிர்ப்பு, ஊழியம் பண்ணுறவங்களுக்கு ஊழியம் பண்ணுறவங்க மூலமாகவே எதிர்ப்பு. ஒரு கிறிஸ்தவ குடும்பம் வளர்ந்துட்டுனா இன்னொரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு என்னென்னா கோபம் வருது. சரி, இதெல்லாம் போட்டுமே. இப்போ சில பேர் என்னென்னா, என்கிட்ட ஆண்டவர் சில வார்த்தைகளை பேசினாரு அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, என் கூடயும் ஆண்டவர் பேசுகிறாரு. ஆண்டவர் பேசுகிற தெய்வமா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் பேசுகிற தெய்வம். அது மாத்திரமல்ல, எல்லார் கூடயும் ஆண்டவர் பேசுவார். அவரை வாஞ்சிக்கிற, அவருடைய சத்தம் கேட்க வேண்டும்னு வாஞ்சிக்கிற எல்லார் கூடயுமே நம்முடைய ஆண்டவர் பேசுகிற தெய்வமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ மோசே எடுத்துக்கிட்டோம்னா எண்ணாகமம் 12வது அதிகாரம் அதனோட 8வது வசனம். உண்மையிலேயே அது ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். என்னன்னா, இப்போ ஆரோனும் மிரியாவும் மோசேக்கு விரோதமாக பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது மோசே அந்த வார்த்தையை கவனிக்கவே இல்லை பாருங்க. மோசேக்கு இவங்க பேசுனது ஃபஸ்ட்டில் தெரியவே செய்யாது. ஆனால் அந்த வார்த்தையை ஆண்டவர் கவனித்தார். அவங்க என்ன பேசுனாங்கன்னா, மோசே கூட மட்டும்தான் ஆண்டவர் பேசுவாரோ, எங்கள் கூடலாம் ஆண்டவர் பேச மாட்டாரா? ஏன் அவர் மட்டும்தானா அவருடைய ஊழியக்காரன், எங்கள் கூட ஆண்டவர் பேச மாட்டாரோ அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இதை கர்த்தர் என்ன செஞ்சார் கேட்டார். கர்த்தருக்கு இதை பொறுக்க முடியலை. ஏன்னா மோசே யாரு? கர்த்தருடைய தாசன். மோசே கர்த்தருடைய தாசன். அந்த சேம் டைமில் ஆரோனும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற மனுஷன். ஆனால் அவர்களை விட ஒரு விசேஷித்த கிருபையை, ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை மோசேயின் மேலே ஆண்டவர் வச்சிருந்தாரு. அதனால மோசே பக்கமாய் கர்த்தர் எழுந்தருளி நிற்கிறாரு. உங்கள் சூழ்நிலையில நீங்கள் நினைப்பீங்க, ஆண்டவரே அவர்களும் உம்மை ஆராதிக்கிறவங்க தானே, அவர்களும் உம்மை பற்றி பேசுகிறவர்கள், அதாவது உம்மை அறிக்கையிடுகிறவர்கள், உம்மிடத்துல தன்னுடைய காரியத்திற்காக எல்லாம் சொல்கிறவங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் யார் பட்சத்தில் நியாயம் இருக்குது, யார் பக்கத்தில் நீதி இருக்குது, யார் செம்மையான உத்தமமான இருதயத்தோடு நடந்து கொள்கிறாங்க அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும் இல்லையா? அப்போது இந்த நேரத்தில் மோசேக்கு விரோதமாக இவங்க பேசுகிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் மேலே வாங்க, எல்லாரையும் சேர்ந்து வர சொல்லிட்டு அவர் மேகமாய் வெளிப்பட்டு அந்த கூடார வாசலன்னு சொல்லுவாராம், என்னுடைய தாசன், நான் வந்து ஒரு தீர்க்கதரிசிகளோட பேசணும்னா கூட அவர்களுக்கு சொப்பனத்தின் மூலமாகவோ அல்லது தரிசனத்தின் மூலமாகவோ என்னை வெளிப்படுத்தி பேச வேண்டிய காரியங்களை பேசுவேன். ஆனால் என் மோசே அப்படி கிடையாது, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் அப்படின்னு சொல்லி மோசேயை கொடுத்து சாட்சி கொடுத்து சொல்வார்.
அப்படி உள்ள அந்த தேவ மனுஷன், தேவதாசன், அவனுக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு எப்படி பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னு கேட்பாரு. அப்போது இன்றைக்கு தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனால் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்திருக்கிற ஒரு மனுஷனோ மனுஷிக்கோ விரோதமாக யாராவது பேசுனா, இப்போ நாம் கேட்குறோமோ இல்லையோ, கர்த்தர் அவர்களுக்காய் எழுந்தருளி அவர்கள் பட்சத்தில் அவர் கேட்கிற, அதாவது நியாயம் செய்கிற, நீதி கேட்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். யோசித்து பாருங்க, மோசே எந்த விஷயத்தில் உண்மையாக இருந்தா? ஆண்டவர் சொல்றாரு, அவன் என் வீட்டில் எங்குமே உண்மை உள்ளவன், அவனை போல உண்மையுள்ள ஒரு மனுஷனை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்வார் இல்லையா? அப்போது மோசே எந்த விஷயத்தில் மெயினாக உண்மையாக இருந்தார் தெரியுமா? ஆண்டவருடைய ஜனங்களை வழி நடத்துகிறதுல உண்மையாக இருந்தார். அந்த ஜனங்களுக்கு ஒரு துன்பம் வந்தப்போ, அந்த ஜனங்களை ஆண்டவர் சில நேரத்தில் கோபத்தில் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ, எனக்கு என்ன, என் பிள்ளைகளா அல்லது என் குடும்பமா அப்படின்னு சொல்லி மோசே இருந்துடாம உடனே முகம் குப்புற விழுந்து அந்த ஜனங்களுக்காக அழுகிற ஒரு அனுபவம் மோசேட்ட இருந்தது. அவர் எப்படி தெரியுமா, மோசே ஜனங்களுக்காக ஆண்டவரையும் விட்டு கொடுக்கல, ஆண்டவர்கிட்ட ஜனங்களையும் விட்டு கொடுக்கல. எப்படின்னா, இப்போது ஒரு இடத்துல ஆண்டவர் கோவப்பட்டு சொல்லுவார், நான் வரமாட்டேன், இந்த வழங்கா கழுத்துள்ள ஜனங்களை வழிநடத்துறதுக்கு நான் வரமாட்டேன், நான் இன்னும் அவங்க கூட வருவேன் அப்படின்னா எனக்கு அவங்க மேலே கோபம் வந்துடும், என் கோபம் அவங்க மேலே மூன்றும், ஸோ நீ கூட்டு போ, நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ கூட மோசே சொல்லுவார், போக மாட்டேன் ஆண்டவரே, நீங்கள் வராமல் இருந்தால் நான் ஒரு அடி கூட இந்த இடத்துல இருந்து நான் புறப்பட்டு போக மாட்டேன், நீர் வந்தால் மாத்திரம்தான் இந்த ஜனங்களை நான் வழி நடத்தி கொண்டு செல்லுவேன், என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் ஜனங்க மேலே ஆண்டவர் கோபப்படும் போது, இப்போ ஜனங்களை வழி நடத்துறதுக்கு ஆண்டவர் கூட வரணும்னு விரும்புகிறாரு. அந்த ஜனங்களை அழிக்கிறதுக்கு ஆண்டவர் நினைக்கும் போது கூட ஜனங்களுக்காக பரிந்து பேச விரும்புகிறாரு. இப்போ அவருக்கு இந்த ஜனங்களையும் செம்மையாய் நடத்தி கொண்டு போகணும், அதே சமயத்தில் ஆண்டவர் கூட இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் தெளிவாகவே இருந்தது. அதுதான் உண்மை. இப்போ எப்படின்னா, தன்னை நம்பி கொடுத்திருக்கிற ஜனங்களுக்காக ஒரு திறப்பில் நிற்கிற அனுபவம், தன்னை நம்பி ஆண்டவர் சில லட்சம் ஜனங்களை கொடுத்துருக்கிறாரு, அந்த லட்சம் ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறது, அதாவது தன்னை நேசிக்கிறது போல் அந்த ஜனங்களை நேசிக்கிற அனுபவம், இதெல்லாமே மோசே கிட்ட இருந்தது தான் ஆண்டவர் பார்த்து சொன்னார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருக்கிறார் அப்படி சொல்லி. அப்போ எவ்வளவு வித்தியாசமான ஒரு காரியங்கள் நடந்த போதிலையும் அவர் மோசேயை விட்டு கொடுக்கவே இல்லை. இப்போ ஆரோ மிரியாம் யார் பேசினாலும் அதுக்கப்புறம் நிறைய பேர் விரோதமாக எழும்பிட்டே இருப்பாங்க. ஆண்டவருக்கு தன்னுடைய தாசனாகிய மோசேயை யாரும் குற்றம் சொல்லுவதோ யாரும் பரிகாசம் பண்ணுவதோ அவர்களுக்கு விரோதமாக பேசுவதோ பிடிக்கவே இல்லை. இப்போ இன்றைக்கி அதே சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்கன்னா கர்த்தரிடத்துல உண்மையாக இருக்க பாருங்கள். நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது அவர் உங்களை நம்பி கொடுத்த சில காரியங்களில் நீங்கள் உண்மையாக இருந்து உண்மையாக அந்த காரியங்களை செய்யும்போது கர்த்தர் உங்கள் பட்சத்தில் எழும்பி நின்று உங்களுக்காக எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கிற தெய்வம். இன்றைக்கு சில விஷயங்கள் நம்ம காதில் வந்தும் நம்ம முறையிட்டுமே அங்கே அமைதியாக இருக்குதுன்னா ஏதோ நம்ம அந்த விஷயத்துக்காக ரொம்ப சண்டை போட்டிருப்போம், இல்லை நம்ம அதை பற்றி மற்றவங்ககிட்ட பேசியிருப்போம். ஆனால் எதையுமே கண்டுக்கிடாமல் என்னை அழைத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார், அவர் எல்லாவற்றையும் எனக்காய் செய்து முடிப்பார் என்ற ஒரு சிந்தையும் அப்படிப்பட்ட இருதயமும் உங்களுக்குள்ளே இருக்குன்னா அது மாத்திரம் போதும். கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கும் மற்றவங்க முன்பாக தலை குனிய விடாதபடி நடத்துவதற்கும் அவர் போதுமானவராக இருக்கிறார். கவலைகளை சோர்வுகளை எல்லாத்தையுமே மாற்றி வைங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். உயர்ந்த அனுபவத்திற்குள்ளாக ஆண்டவர் உங்களை அழைத்து செல்வார். உங்ககிட்ட இருக்க வேண்டியது உண்மை. உண்மையுள்ளவன் என்று எண்ணி உங்கள்கிட்ட சில விஷயங்களை கொடுத்துருப்பார். எதுவுமே தரல, என்ன ஆண்டவர் எதுவுமே நம்பலை, என்ன நம்பி எதுவுமே தரல அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக உங்களை நம்பி உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி அவர் உங்ககிட்ட சில ஊழியத்தை கொடுத்துருப்பார். சில ஜெப குறிப்புகளுக்காக உங்களை நம்பி என் பிள்ளை ஜெபிச்சா எல்லா சூழ்நிலைகளும் மாறும்னு சொல்லி சில ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிப்பதற்காக உங்களுக்கு பாரப்படுத்தியிருப்பார். இப்போ கொடுத்துருக்கிற கொஞ்சம் விஷயத்தில் உண்மையாக இருக்க ஆரம்பிங்க. உங்களுக்காக மறைமுகமாய் கிரியை செய்கிற எல்லா விஷயத்துலையும் ஆவியானவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுறது மாத்திரமல்ல, உங்களை நம்பி அடுத்தடுத்த சில பொறுப்புகளை கொடுக்க ஆரம்பிப்பார். எப்படி ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகும்போது ஃபஸ்ட்டில் ஒரு சில விஷயங்களை கொடுக்குறாங்க, ஒர்க்கை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் எவ்வளோ உண்மையாய் செயல்படுகிறீர்களோ, அந்த விஷயத்தில் எவ்வளோ உண்மையாக இருக்கிறீர்களோ அதை நம்பி அதை பார்த்து மறுபடியும் உங்கள் மேலே நம்பிக்கை அதிகமாகும் போது அதிகமான ஒர்க்கு உங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா? அதனால் என்ன செய்யும், சேலரி அதிகமாகும், குடும்ப தரம், வாழ்க்கை தரம் எல்லாமே உயர ஆரம்பிக்கும். இதுதான் இதுபோல் ஆண்டவர் உங்களை நம்பி சில விஷயங்களை கொடுத்துருப்பாரு. அதில் உண்மையாக ஏன் ஒரு விஷயம்னா அந்த ஒரு காரியத்தில் உண்மையாக இருந்து அதில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ரிசல்ட்டை கொண்டு வர்றதுக்கு, அதனோட ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு பலனை கொண்டு வருவதற்கு நீங்கள் முயற்சி எடுப்பீங்க அப்படின்னா உங்களை நம்பி அடுத்த காரியங்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதுக்கு அது வேலையாள் அந்த கூலிக்கு பாத்திரவான் உங்களை சும்மா விட்டுற மாட்டார். நீ ஜெபம் பண்ணு, நீ எனக்காக இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி சும்மா கை கழுவி விட்டுட்டு போகிற தெய்வம் அல்ல. நீங்கள் அவருக்காக வேலை செய்யும்போது உங்களுக்கான காரியங்களை எல்லாமே அவர் பார்த்து கொள்ளுவார். யார்கிட்டையும் பிரச்சனைக்கோ சண்டைக்கோ கோவத்துக்கோ எதுக்குமே போகாதீங்க. நீங்கள் வளர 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 உங்கள் ஊழிய பாதையில் நீங்கள் உயர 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 உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யும்னா தடைகள் வரத்தான் செய்யும். மோசே அவன் பாட்டுக்கு வனாந்தரத்தில் இருந்தப்போ அவனுக்கு பெரிய பிரச்சனைகளெல்லாம் இல்லை. அவன் வனாந்தரத்தில் உடைக்கப்பட்டு ஆண்டவர் தூக்கி கொண்டு வந்து இந்த ஜனங்களெல்லாம் வழிநடத்துக்கு கொண்டு வந்தப்போ அங்கிருந்து அந்த எகிப்தில் இருக்கும்போது அந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி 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 இப்போ ஒரு தலைமைத்துவமாய் ஒரு தலைவராய் மோசே உயர்ந்து நிற்கும் போது அவருக்கு சில பிரச்சனைகள் வருது. கூட இருக்கிறவங்களே பேச ஆரம்பிக்கிறாங்க, உங்க கூட மட்டும்தானா ஆண்டவர் பேசுவார், இவ்வளோ வருத்தமான காரியம்ல, இவ்வளோ நேரம் இவ்வளோ நாட்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 எல்லாத்தையுமே மோசே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஜனங்களை கூட்டிகிட்டே வராரு. எத்தனையோ இடங்கள்ல ஆண்டவர்கிட்ட ஜனங்களுக்காய் போய் நின்று 40 நாள் சாப்பிடாம குடிக்காம ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்திருந்து ஜனங்களுக்காக பரிந்து பேசி ஆண்டவர் பேசுறதை கேட்டு இப்படி எல்லா தியாகத்தையும் பண்ணுறாரு.
இதை எதுவுமே அந்த ஜனங்கள் யோசிக்காம நன்றி இல்லாதவர்களாக ஒரு செகண்டில் அவங்க முறுமுறுத்து பேசுகிறாங்க, மறுதளிச்சு பேசுகிறாங்க, எதிராக பேசுகிறாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் செய்கிற சின்ன, நாம் அவருக்காய் செய்கிற, நீங்கள் அவருக்காய் செய்கிற சின்ன காரியத்தில் கூட அவர் ரொம்ப கருத்துள்ளவராக இருந்து அதை எப்படி திருப்பி கொடுக்கலாம், எந்த விஷயமாய் திருப்பி கொடுக்கலாம், எப்படி கொடுத்தா என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பாங்க, சமாதானமாக இருப்பாங்கன்னு பார்த்து கர்த்தர் அதை செய்து முடிக்கிற தெய்வமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம எல்லாருமே ஆராதித்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றது, உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதீங்க, சுற்றி பேசுகிறவர்களை பார்த்து கலங்காதீங்க. ஆண்டவர் உங்ககிட்ட கொடுத்த காரியங்களில் உண்மையாக இருக்க தொடங்குங்க. இன்னைக்கு எழும்பும்போது இல்லை இன்னைக்கு ஒரு காரியத்துக்காய் போகும்போது உங்களை பற்றி பேசினவங்களை, உங்களுக்கு விரோதமாய் பேசினவங்க அல்லது உங்களுக்கு விரோதமாக ஏதோ காரியங்களை செஞ்சவங்களை குறித்து கவலைப்படாமல் அப்படியே நின்றுட்டு, இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட என்ன செய்ய சொல்லி இருக்கிறார், இன்றைக்கு ஏதாவது விசுவாசிகளை பார்த்து சுவிசேஷம் அறிவிக்க சொல்லியிருக்கிறாரா, இல்லை யாரையாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களை இல்லை வியாதியோடு இருக்கிறவங்களை போய் பார்த்து ஜெபிக்க சொல்லுகிறாரா, அதை மட்டும் உங்களுடைய கவனம் அதுக்கு நேராய் திருப்புங்க, உங்கள் செவிகளை அதுக்கு நேராய் திருப்புங்க. அப்போ இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்காக பார்த்து எல்லாவற்றையும் சமாதானமாய், அதாவது வசனம் சொல்லுகிறபடி ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனுடைய சமாதானமாகும்படி கர்த்தர் செய்து முடிப்பார்னு சொல்லப்பட்டபடி உங்க கூட சமாதானமாக இருக்க, உங்க கூட சந்தோஷமா இருக்க செய்வார். சுற்றி பேசுகிற நாவுகளை பார்த்து கவலைப்படாதீங்க, உண்மையுள்ளவர்களாக இருங்க. உயர்த்துகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.